இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய திருப்பாடல் பகுதியானது திருப்பாடல் முப்பத்து மூன்று. இந்த திருப்பாடலானது புகழ்ச்சி பாடலாக இருக்கின்றது. இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாகவும் அவருக்கு நாம் புகழ்ச்சி கீதங்களை பாட அழைப்பு தருவதாக இந்த திருப்பாடல் அமைகின்றது. பதிநரம்புகளாலும் யாழினை இசைத்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். படைப்புகளின் அதிபதியாக இருக்கக்கூடிய அவருக்கு நாம் புகழ்ச்சி செலுத்த வேண்டும் என்பதே இந்த திருப்பாடலின் மைய கருத்தாக அமைவதாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த திருப்பாடல் எதை நமக்கு மையப்படுத்துகிறது என்றால், ஆண்டவராகிய கடவுளின் பராமரிப்பையும் கண்காணிப்பையும் நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. அப்படி என்றால் இந்த பராமரிப்பையும் கண்காணிக்கக்கூடியவராக கடவுள் இருக்கின்றார். ஏனென்றால் அவர் இந்த படைப்புகளையெல்லாம் படைத்து நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார் என்றால் அவருக்கு நாம் நன்றி செலுத்தி புகழ் கீதம் பாட வேண்டும் என்று ஆசிரியர் நமக்கு கற்றுத்தருகிறார். இன்றைய திருப்பாடலின் பல்லவியாக நாம் பாட கேட்டோமே, ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர் என்று கூறப்படுகிறது. நாமெல்லாம் ஆண்டவரின் பார்வையில் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இன்றைய திருப்பாடல் எதை மையப்படுத்துகிறது என்றால், இஸ்ராயல் மக்கள் உடன்படிக்கையை, அதாவது கடவுளின் உடன்படிக்கையை புதுப்பிக்கக்கூடிய அந்த விழாவில் எவ்வாறு புகழ்ச்சி கீதம் பாடுவார்கள் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. அப்படி என்றால் இந்த புகழ்ச்சி கீதத்தோடு கூட ஆண்டவரின் பராமரிப்பையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவன் ஒரே வார்த்தையால் இந்த உலகத்தை எல்லாம் படைத்திருக்கிறார் என்றால் அதே ஒரே வார்த்தையால் நம்முடைய வாழ்வையும் மாற்றக்கூடியவராக இருக்கின்றார். எனவே பராமரிப்புக்கு அதிபதியாக இருக்கின்றார். அவருடைய பராமரிப்பை உணர்ந்தவர்களாக நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். இன்றைய திருப்பாடலில் பதினொன்றாவது இறைவாக்கியம் இவ்வாறு சொல்கின்றது, ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கூறப்படுகிறது. அவருடைய எண்ணத்தின்படி நம்முடைய வாழ்வு அமைகின்ற பொழுது அது சிறப்பான வாழ்வாக இருக்கும். அவருடைய பராமரிப்புக்கு ஏதுவான சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வு அவருடைய பராமரிப்புக்கு ஏதுவான சூழ்நிலையில் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இறை நம்பிக்கையில் திளைத்தவர்களாக நாம் இருக்கின்ற பொழுது இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழில் கூறப்படுவது போல, கடவுள் நமக்கு கோழையின் உள்ளத்தை அல்ல வல்லமையும் கட்டுப்பாடும் நிறைந்த உள்ளத்தை கொடுத்திருக்கிறார். அந்த உள்ளத்தை பெற்றவர்களாக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக, இறைவனின் திட்டத்தின்படி நாம் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய திருப்பாடலில் நாம் இரண்டாவது பகுதியாக நாம் பார்த்தோம் என்றால், பராமரிப்புக்கு அடுத்ததாக கண்காணிப்பாளராக இருக்கின்றார், நம்மை எல்லாம் உற்று நோக்குபவராக இருக்கின்றார். இன்றைய திருப்பாடலில் நாம் வாசிக்க கேட்டோமே, வாணி நின்று ஆண்டவர் நம்மை கண்ணோக்குகிறார் என்று கூறப்படுகிறது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் இறைவன் பார்ப்பதாக இருக்கின்றார். அவருடைய வார்த்தையின் வழியாக இந்த உலகத்தை படைத்திருக்கிறார். அதே வார்த்தையினால் நம்மை திடப்படுத்துவராகவும் இருக்கின்றார். இதைத்தான் இறைச்சட்டம் இருபத்தி எட்டு இரண்டில் நாம் வாசிக்கின்றோமே, உன் கடவுளாகி ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் அனைத்து ஆசையும் நிரம்ப வந்து தங்கும் என கூறப்படுகிறது. ஏனென்றால் அவர் வல்லவராக இருக்கின்றார், நல்லவராக இருக்கின்றார், நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார் என்றால் அவருக்கேற்ற வாழ்வை நாம் வாழ அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் அவர் நமக்கு வழிகாட்டியும் கூட கண்காணிப்பாளராகவும் இருந்து நம்மை நேரிய வழியில் நடத்துபவராக இருக்கின்றார். அவருடைய வார்த்தைக்கேற்ப நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை அவர் கூர்ந்து நோக்குகின்றார். எதற்காக? நாமெல்லாம் நல்வாழ்வு வாழ்ந்து அவருடைய படிப்பினையின்படி நடக்கின்ற பொழுது இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக இருப்போம் என்பதற்காக. ஆனால் பல நேரங்களில் நாம் எதில் மீது நம்பிக்கை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய திருப்பாடலில் இருபதாவது வரியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம் ஆண்டவரையே நம்பியிருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடயமாக இருக்கின்றார். அப்படி என்றால் துணையும் கேடயமாக இருக்கக்கூடிய அவரின் வழிகாட்டுதல் பேரில் நாம் நடக்கின்ற பொழுது, அவருக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற பொழுது இறைவன் நம்மை அபரிவிதமாக ஆசீர்வதிக்கிறார். ஆனால் பல நேரங்களில் அவருடைய பராமரிப்பை நாம் மறந்து விடுகிறோம், அவருடைய வழிகாட்டுதலின்படி நாம் நடக்க மறந்து விடுகின்றோம். ஆனால் இறைவன் நம்மை ஒவ்வொரு நாளும் வாணி நின்று நம்மை நோக்குபவராக, அரியணையில் வீற்றிருக்கின்ற பொழுது நம்மை காண்பவராக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்தோம் என்றால், ஆண்டவன் பார்வையில் நாம் வெளியேறப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்தோம் என்றால், இறைவனுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் புகழ்ச்சி செலுத்துவோம். ஆனால் பல நேரங்களில் அவருடைய பராமரிப்பை நாம் மறக்கின்ற பொழுது, அவருடைய கண்காணிப்பை நாம் மறக்கின்ற பொழுது இறைவனுக்கேற்ற வாழ்வை நாம் வாழ்வதில்லை. ஆனால் இறைவன் நம்மை மீண்டும் அவருடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுபவர்களாக இருக்க அழைப்பு தருகிறார். ஆனால் நாம் உணர்ந்து கொள்கின்றோமா? இறைவனுக்கு புகழ்ச்சி செலுத்துவோம், அவரையே நம்பிய வாழ்வு வாழ்வோம். இறைவன் நம்மை படைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய திருவுள்ளத்தை நிறைவேற்ற நாமும் உட்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் பல நேரங்களில் அவருடைய பராமரிப்பின் மகத்துவத்தை உணர்ந்து வாழ தொடர்ந்து மன்றாடுவோமா? எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நீர் எங்களை பராமரிப்பவராகவும் எங்களுக்கு கேடயமாகவும் துணையாகவும் நீர் இருக்கின்றீர். ஆனால் பல நேரங்களில் அதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உமது அரவணைப்பை நாங்கள் உணர்ந்தவர்களாக, உமது வழிகாட்டுதலின்படி நாங்கள் நடக்க நன்றி செலுத்துவர்களாக நாங்களும் இருக்க எங்களுக்கு வரம் தர உம்மை மன்றாடுகிறோம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, அந்த வழிகாட்டுதலின் பேரில் உமது பராமரிப்பை உணர்ந்து எங்களுடைய வாழ்வை திடப்படுத்திக் கொள்ள எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.